பிளாக்கி, உன்னுடைய ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்டு தானே இவங்களும் உனக்கு வந்து ஃப்ரெண்டு தானே இப்ப பேசியிருக்காங்க. பாட்டு போடாதீங்க, பிளாக்கிக்கு பேசி போடுங்கன்னு சொல்லிட்டு உங்க அம்மாவை சொல்லியிருக்காங்க. அப்ப நீ அவங்களுக்கு என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணுமா இல்லையா? சொன்னியா thanks? பிளாக்கிமா, ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருக்குங்க வீடியோ போட்டு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு, அதனால வீடியோ போட முடியல. ஆனா பிளாக்கி சொல்லிடு, உன் ஃப்ரெண்டுக்கு சொல்லிடு, thanks friend சொல்லிட்டியா? சொல்லிட்டு தங்கம். குட் நைட் சொன்னியா? சரி, உங்க அம்மா எங்க? ஓரியோ எங்க? ஓரியோ கேட்பாங்கல்ல இப்போ. உங்க அம்மா வெளியே கத்திட்டு கிடக்குறா இல்லம்மா, உன்னை உள்ள விட்டுட்டு வெளியே கத்திட்டு கிடக்குறா அவ. சரியான ஆள் அவ. தூங்குறியாடி செல்லம்? செல்லம்மா, பாத்தியா உன்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃப்ரெண்டு தானடி தங்கம் உனக்கு, தயவு செய்து கருப்பனை எங்கேயும் கொடுக்காதீங்க, நீங்களே வச்சுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் வந்து பதில் கொடுக்கணும் கொடுக்கணும் டைமே இல்லை தங்கம். இப்பதான் வந்து சொல்லியிருக்கேன் பாரு, நாக்கும் காதையும் பாரு, கண்ணை பத்தியா கண்ணு எப்படி ஜொலிக்குது பாரு. சரி, உன் ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்ற? நன்றி சொன்னியா? Thanks சொன்னியா நீனு? ஏன் செல்லப்பிள்ளா பிளாக்கி, உனக்கு வேண்டாமா பெல்ட்? வேண்டாமா அவனுக்கு பெல்ட் வேண்டாமா? அந்த மாதிரி இவன் இங்கிருந்து போன பிறகு வந்த கதையை கேட்டு மனசே சரியில்லைன்னு சொன்ன பிளாக்கியோட ஃப்ரெண்டுக்கு பிளாக் என்ன சொல்லிருக்கானா, thanks friend அப்படின்னு சொல்லியிருக்கேன் செல்லம். உனக்கு நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறேன், உனக்கு ஃப்ரெண்டா இல்ல அம்மாவா இல்ல ஆன்ட்டியா இல்ல அக்காவா, என்ன சொல்ற? இல்ல தங்கச்சியா? சொல்லு சொல்லு. அது பால் இல்லைன்னா தண்ணி இந்த முட்டை கூட சேர்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன்னா, பாலும் தயிரும் இப்பதாங்க ஊத்தி வச்சேன். பால்ல தயிர் ஊத்தி வச்சேன், நாளைக்காவது இந்த குட்டிங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ஞாபகம் வந்துருச்சு, அடடா சொன்னாங்களே நம்ம மறந்துட்டோமே இவ்வளவு நாளான்னு சொல்லி இன்னைக்கு 2 முட்டை வேக போட்டு அந்த பாலும் தயிரும் கலந்துட்டேன். ஆனா கொஞ்சம் வந்து தயிரும் ஆகல பாலும் அப்பதான் ஊத்துன உடனே ஒரு ஞாபகம் வந்தது. நான் என்ன பண்ணேன்னா, அதுல இருந்து ஒரு 4 கரண்டி எடுத்து அந்த சாப்பாட்டுல ஊத்திட்டு 2 முட்டையை பிசைஞ்சு ஓரியோக்கும் கருப்பனுக்கும் கொடுத்தேன். சூப்பரா சாப்பிட்டாங்கங்க.